வணக்கம் சொந்தங்களே இன்றைக்கி நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா மகேந்திரா அர்ஜூன் சிக்ஸ் நாட் ஃபைவ் டிராக்டர் சேல்ஸ்க்கு வந்திருக்குங்க ரெண்டாயிரத்தி நாலு மாடல் ஐம்பத்தி ஏழு ஹெச்பி வரும் ரெண்டாவது ஓனர் வண்டிங்க பவர் ஸ்டேரிங் ஆயில் பிரேக் டிவல் கிளச் ரிவர்ஸ் பீடியோ ஆப்ஷனோட அவைலபிளாக இருக்குது டயர் பார்த்தீங்கன்னா பேக் ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் கண்டிஷனில் இருக்கு ஃப்ரண்ட் ஒரு டென் கண்டிஷன்ல கண்டிஷனில் இருக்குதுங்க எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்ஸ்ல டாப்பும் ஹூக் பெட்டர் இருக்குது டிஎன் ஐம்பத்தி ஆறு ரெஜிஸ்ட்ரேஷன் வண்டிக்கு புக்கு கையில் இருக்குது இன்சூரன்ஸ் டேக்ஸ்லாம் பெண்டிங்கில் இருக்குங்க வண்டி இருக்கக்கூடிய லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா பண்ருட்டியில் தாங்க இருக்குது நம்ம சேனலில் உங்களுடைய விவசாய கருவிகளை சேல் நம்ம சேனல் நம்பர் என்ன நேரடியாக தொடர்பு கொண்டு உங்களுடைய விவசாய கருவிகளை நம்ம பண்ணிக்கலாம் வண்டி பார்த்தீங்கன்னா பன்ருட்டியில் தாங்க இருக்குது விலைன்னு பார்க்கும்போது ஒரு லட்சத்தி அறுபத்தி ஐந்தாயிரம் ரூபாய் சொல்லியிருக்காங்க இந்த விலையுமே நேரில் வந்து பேசும்போது அனுசரித்து தரப்படும் தாங்க ஓனர் சொல்லியிருக்காரு டிஸ்கிரிப்ஷனில் ஓனருடைய கான்டாக்ட் நம்பர் தந்திருக்கேன் தேவைப்படும் நண்பர்கள் காண்டாக்ட் பண்ணி நேரில் போய் ஓடி பார்த்து வண்டி எடுங்க புக்கு பேப்பர்லாம் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணி பார்த்துக்குங்க ரொம்ப லாங்கில் இருந்து போகிறீங்க அப்படின்னா அதிக அமௌண்ட் போட்டு அட்வான்ஸ் போட வேணாம் மினிமம் அமௌண்ட்டுக்கு அட்வான்ஸ் போட்டால் போதும் உங்கள் நண்பர்கள் யாராவது மகேந்திரா அர்ஜுன் சிக்ஸ் நாட் ஃபைவ் டிராக்டர் கேட்டிருந்தா அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்